பால் கிராஸ் சில பல அடிகள். You show ஓ ஐஷு நல்லா வந்து I need to open பண்ணுவோம்.
Textile industry.
ஓப்பன் பண்ணலாமா? கிடையாதுப்பா, பிரியாணி நல்லா வந்துடணுமாப்பா. மட்டன்லாம் பாருங்க, அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்கு டேஸ்ட் வந்து. வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிலுங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு லஞ்ச் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பசங்க வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ ஒவ்வொன்று சொல்லியிருக்காங்க. சரி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. என்ன பண்ண போகிறாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பாட்டு பேசி முடிச்சுட்டு பார்க்குறேங்க, வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆகலை. மைக் வந்து ஷார்ட்ஸ் எடுத்து கழட்டி வச்சுட்டு அப்படியே மாட்டிட்டு இருக்கேன் ஆன் பண்ணாமல். சரி ஓகே, அப்படியே வாய்ஸ் தனியாக கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரத் வந்து பிரியாணி வேணும்னு கேட்டிருக்கான். அதனால வந்து மாசான மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். அதுக்கு மட்டன் வந்து வேக போடலான்னு போட்டு குக்கரை மூடினா அது பார்த்தீங்கன்னா விசில் வராமல் தண்ணி பொங்கி பொங்கி போயிட்டு இருக்கு. என்னடா இது இன்னைக்கு எல்லாமே சதி பண்ணுதே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் அந்த பெல்ட் எடுத்து வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டதுக்கு அப்புறம் தாங்க அது விசில் வந்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துட்டாங்க. ஒரு 5 விசில் வந்து வச்சேன், சூப்பராக வந்துடுச்சு மட்டன். நேத்ரா கிளம்புறதுக்குள்ளே அவளை வச்சு கொஞ்சம் வேலை வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டு, சரிம்மா பிரியாணிக்கு வந்து ஆனியன்லாம் நீ கட் பண்ணி கொடுத்துருன்னு சொன்னேன். அவளும் கடகடன்னு உட்காந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரத் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருந்தான். பார்த்தா தயிர் வேற இல்லைங்க. சரி கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வேணா அவங்க பண்ணா பாருங்க, கொஞ்சம் படிக்கிற பையனை போய் கடைக்கு அனுப்புறீங்க அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு தயிர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பராக அளவாக சூப்பராக டேஸ்ட்டாக வந்து பிரியாணி பண்ண போகிறோங்க. ஏன்னா பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாராட்டு நிச்சயம். வாங்க நம்ம வந்து பண்ணலாம். சூப்பரான ஒரு பிரியாணி தான் பண்ண போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செஸ் ஃப்ரைக்கு மசாலா ஊற போட்டு வச்சாச்சு. கத்திரிக்காய் கிரேவி பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். கடகடன்னு பண்ண ஆரம்பிக்கலாங்க, டைம் ஆயிடுச்சு. நேத்ரா வந்து 12 o'clockலாம் ஸ்கூல் போனோம். பண்ணலாமா? வாங்க. உண்மையாகவே வந்து பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துங்க. ஒரு ஃபங்க்ஷன்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே அளவு தான் நம்ம பண்ண போகிறோம். 1 கிலோ அளவுக்கு பண்ண போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆழாக்கில் 4 ஆழாக்கு வந்து அரிசி ஊற வச்சேன். அது வந்து கரெக்டாக 1 கிலோ வரும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 2 டம்ளர் அளவுக்கு நான் ஆயில் விட்டுருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா 200 ml oil விட்டாச்சு. ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 பீஸ் அந்த அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு 5 வெங்காயம், 5 தக்காளி, ஒரு 4 வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் போட்டுட்டு நம்ம வந்து பட்டை ஏலக்காய்லாம் சேர்த்துட்டு அடுத்து வந்து ஆனியன் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். கூடவே 4 பச்சை மிளகாவையும் சேர்த்து ஆனியன் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சைடில் 65 வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நேத்ரா வந்து போகிறதுக்குள்ளே கொஞ்சம் சூடாக சாப்பிட்டு போவான்னு கடகடன்னு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக இருந்தது. அதையும் சொல்லி தான் சூடாக கொஞ்சம் பொரிச்சு ஆளாளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். புதினா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன்னா, ஒரு கட்டு புதினால பாதி எடுத்திருக்கேன், ஒரு கட்டு கொத்தமல்லியில பாதி எடுத்திருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதுக்கு முக்கியமான அளவுங்க. இஞ்சி வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னா 50 கிராம் வந்து எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு கரெக்டாக எடுத்து அரைச்சி வச்சாச்சுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டே இருக்கு. அப்படியே வதங்கட்டும். தீய விடாமல் நம்ம வந்து வதக்கணும். அப்போதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னிறமாகவும் வரணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அப்படி நான் செய்யும் போது உங்களுக்கு சேர்த்து வந்து காமிக்கிறேங்க. மட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு. இந்த மாதிரி வெந்தாதான் நல்லாயிருக்கும். நான் பெரிய பீஸாக வந்து போட சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன் பிரியாணிக்குன்னு. சைடில் பார்த்தீங்கன்னா 65 பொரிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேரும் உட்காந்து சுட சுட சாப்பிட்டோம்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருந்தது.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். மட்டன் பிரியாணிக்கு வந்து இந்த அளவில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாதான் டேஸ்ட் வந்து சூப்பராக வருங்க. இதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 செகண்ட் வந்து இது வதங்கினா போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். பிரியாணி பிரியாணி பிரியாணி. சரத் வந்து மேக்ஸ் எக்ஸாம் வந்ததுனால பிரியாணி வந்து அந்த வாரமாக வேணான்னு சொல்லிட்டான். மேக்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு செஞ்சு கொடுங்கம்மா, மேக்ஸ்னா எனக்கு அவ்வளோ பயமா இருக்குது, அது முடிச்சுதான் எனக்கு திருப்தியா இருக்குன்னு சொன்னா மேக்ஸ் எக்ஸாம் நல்லா எழுதிட்டான். அதனால வந்து பிரியாணி போடுறோம் இன்னைக்கு. சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு பீஸ் எடுத்து நம்ம அப்படியே சுட சுட ஆவி பறக்க சாப்பிடுவோம். போக போது பாருங்க, தெரியுதான்னு தெரியல வீடியோல.
புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் பாதி எடுத்திருக்கேன். கொத்தமல்லியும் ஒரு கட்டில் பாதி எடுத்திருக்கேன். அதையும் இப்போ அது கூட சேர்த்து நம்ம வதக்கிடலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம ஒரு 10 செகண்ட் வந்து வதக்கி விடலாம். மீடியம் சைஸில் 5 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா 200 ml வந்து தயிர் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடலாம். நல்லா வந்து மசாலா ரெடியானதும் நம்ம வேக வச்சு வச்சிருக்க மட்டனை இதுக்குள்ளே வந்து நம்ம சேர்த்துலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சேர்க்குறேங்க மட்டனை. மட்டன் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச தண்ணியை சேர்த்துடலாம். மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 4 அழாக்கு வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 1 கிலோ. அதுக்கு பார்த்தீங்கன்னா 6 அழாக்கு தண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி அழாக்கு இல்லைன்னா நீங்கள் 1 லிட்டர் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/4 பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நல்லா நம்ம ஒரு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். ஓப்பன் பண்ணிட்டு உப்புலாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா அரிசி, அதை வந்து தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு நீங்கள் இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மேலே நெய் விட்டுட்டு பிளேட் போட்டு மூடிட்டு மேலே ஏதாச்சும் வெயிட் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்குள்ளே ரிலாக்ஸாக டீ குடிச்சிட்டு வந்துடலாம். இந்த டீ கிளாஸ் ஜூஸ் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா சரத் போகிறதுக்கு முன்னாடி மாலை போட்டு ஐயப்பன் கோவில்லாம் போவாங்க. அப்போ வாங்கினது எல்லாத்தையும் உடச்சிட்டு இது 2 மட்டும் ஞாபகமாக வச்சுருக்கேங்க.
Tea ready. Hi நேத்துமா.
சின்சியரா படிக்கும் நேத்துமா. ஹாய்டா, ஹாய் சொல்லு. வெயில் நாள் வந்தாலே நாங்கள் அடைக்கலமாகிறது இந்த ஏசி ரூம்ல தாங்க. ஏன்னா இங்கே தான் எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கு. கிச்சன்ல இருந்து நீங்கள் வந்து உட்காந்து வேண்டியது.
இந்த ரிலாக்ஸாக டீ குடிக்கிறது இருக்குது பாருங்க, அதுவும் இந்த 11 மணிக்கு. அடடா, அது வந்து பேர் இன்பம்ங்க. அப்படியே ரிலாக்ஸாக குடிச்சு முடிச்சுட்டு கடகடன்னு நேத்ராக்கு தலைவார வந்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா டைம் ஆயிடுச்சு, 11:45 ஆயிடுச்சு. அவளுக்கு 12:30க்கு தான் வேன் வரும். ஆனால் நம்ம பிரியாணி தம் போட்டிருக்கோம், அதை ரெடி பண்ணோம், அப்புறம் வீடியோவும் முடிக்கணும். அந்த ஒரு பக்கம் மைண்டில் போயிட்டே இருக்குது. கடகடன்னு வந்து தலையை வாரி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. தலையை வாரணும், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பிரியாணியை பார்க்கலாம் வாங்க.
Makes the economy self-sufficient.
வாழ்க்கைனா சில பல அடிகள் விழதான் செய்யும், அதுக்கெல்லாம் நம்ம கத்தக்கூடாது, புரியுதா?
Textile, sugar, textile industry policy, textile industry policy, sugar industry policy, small scale industry policy are some.
அமைதியா இருக்கணும். Show shoe you shoe ஓ ஐ shoe காட்டு. Biryani open பண்ண போகிறோம், நல்லா வந்துடணும். நீட்டாக ஓப்பன் பண்ணுவோம். கரெக்டாக 25 நிமிஷம் தம் போட்டிருக்குங்க. ஓப்பன் பண்ணலாமா? தடான் தடான். பிரியாணி வந்து நல்லா மலர்ந்துருக்கு. அப்படியே பீஸ் எல்லாம் ஓரத்தில் இருக்கு. வாவ், பரவாயில்லைங்க, நல்லாவே வந்திருக்கு. டேஸ்ட்லாம் எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பயமாக இருக்கு எனக்கு. டேஸ்ட் பண்ணிடலாமா? பரியாணியப்பா, பிரியாணி நல்லா வந்துடணுமாப்பா. நல்லாவே பறக்க பறக்க பிரியாணி ரெடி. வாசனை நல்லா இருக்கு. சூப்பராக வந்திருக்கான். நேத்ரா வந்து அப்படியே பாராட்டு மழையை பொழிந்து விட்டால்.
பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துங்க. பிளேட்டில் வச்சது என்னமோ நேத்ராக்கு தான். ஆனால் நாங்கள் 2 பேருமும் சேர்ந்து கையை விட்டு சாப்பிட்டு, நானும் சரத்துமோ, நீ கொஞ்சமாக சாப்பிட்டு கிளம்புறமா அப்படின்னா, சரி நீ கொஞ்சம் சாப்பிட்டு போமா, எங்களுக்கு மீதி கொடுத்துட்டு போமா அப்படின்னாங்க. வீடியோ முடிக்கிறதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டோம். சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், இதே அளவில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிரியாணி சூப்பராக வரும்.
அவ்வளோதான், வந்து பிரியாணி போட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. நேத்ரா கிளம்பிட்டா. அவருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாமே வந்து சாப்பிட்டாங்க, டேஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். நான் செஞ்சேங்கிறதுக்காக சொல்லக்கூடாது, உண்மையிலேயே வந்து சூப்பராக இருக்குங்க. பாருங்க, மட்டன்லாம் க்ளோஸ் வாடா, அப்படியே மட்டன்லாம் பாருங்க, அப்படியே பூ மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது டேஸ்ட் வந்து சூப்பர்.
இதே மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடலாம். Thank you.